வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். போன வாரம், போன சனிக்கிழமைங்க, நம்ம திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் ஒரு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு பத்து வயசு குழந்தை ஸ்கூல் போயிட்டு Saturday half day school school போயிட்டு வந்துட்டுருக்கு. வீட்டுக்கு வந்துட்டுருக்கு அவங்க பாட்டி வீட்டுக்கு. அவங்க அம்மா அப்பாலாம் வந்து ஆந்திராவில் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. அதனால் வந்து அவங்க பாட்டி வீட்டிலேருந்து ஸ்கூல் போயிட்டுருக்கு. யூஸ்வலாக போகிறது தான் அது. அது மாதிரி ஸ்கூல் விட்டோன்னா அந்த பொண்ணு வந்து வந்துட்டுருக்கு தனியாக மெயின் ரோட்டில் வந்து அப்படியே ஒரு மாந்தோப்பு வழியாக போய் அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டுருக்கு. இதை வந்து ஒருத்தன் வந்து பின்னாடியே வந்து ஃபாலோ அப், அந்த குழந்தை தனியாக போகிறத ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துட்டுருக்குறான். வந்துட்டு மாந்தோப்பு கிட்ட போனால் அந்த குழந்தைய தனியாக தூக்கிட்டு போயிட்டான். போயிட்டு அதை வந்து அதை அடிச்சிருக்கிறான். இங்கெல்லாம் ரத்தமாக இருக்குது. அப்புறம் பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்கிறான். அப்புறம் அந்த குழந்தை சத்தம் போட்டோன்னா அந்த குழந்தைய விட்டுட்டு அப்படியே ஓடிட்டான். இந்த குழந்தை வீட்டுக்கு பாட்டி வீட்டுக்கு வந்து நடந்ததெல்லாம் சொல்லி அழுது அந்த அது கோலத்தை பார்த்து எல்லாருமே பதறிட்டாங்க. அவங்க பக்கத்து வீட்டிலலாம் பதறி அவங்க அம்மா அப்பாக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. வந்து எப்படி இருக்கும் பாருங்க, ஸ்கூல் போயிட்டு வருது ஒரு நா ஒரு நாலாவது படிக்கிற ஒரு பத்து வயசு குழந்தை. அது வீட்டுக்கு வரப்போ ஒரு அலங்கோலமாக வந்து மேலெல்லாம் ரத்தம் அழுதுகிட்டே வந்து இது மாதிரி சொல்கிறப்ப எப்படி, அதான் சொல்கிறேன், கல்ல கல் மனசு கூட கரைஞ்சிரும். அது மாதிரி இப்போ ஒரு எவ்வளோ பதறுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும், புரிஞ்சிக்க முடியுது. எங்கேயோ இல்லைங்க, அங்கே கேள்விப்பட்டோம், இங்கே கேள்விப்பட்டோம். நம்ம சொந்த நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில், நம்ம இருக்கிற ஊர்லேயே ஒரு பகல் நேரத்தில் ஒருத்தர் சுதந்திரமாக போயிட்டு ஸ்கூல் கூட போயிட்டு வர முடியல ஒரு குழந்தை. இவ்வளவு மோசமாக ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இதை என்னன்னு சொல்கிறது? இதே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, ஏன் வந்து பொண்ணு வந்து தனியாக போகுது? அதாவது ஒரு குற்றம் நடந்ததுக்கு இப்போ அதுலேருந்து தப்பு கண்டுபிடிப்பாங்க. என்ன சொல்கிறாங்க, ஏன் அந்த பொண்ணு வந்து தனியாக ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க, யாராவது கூட போயிட்டு வரலாமே. இது வந்து தப்பு. இது இது இதுக்கு வந்து இந்த தப்பு, இந்த நிகழ்வு நடந்ததுக்கப்புறம் இதுலேருந்து ஒரு சொல்யூஷன், இதுக்கு வந்து ஒரு தீர்வாக வந்து எல்லாம் சொல்கிறாங்க சில பேர். ஆனால் இது வந்து எப்படிங்க, ஒரு நம்ம ஊரில் வந்து ஒரு குழந்தைங்க இப்போ அந்த அப்போயெல்லாம் வந்து எத்தனை பசங்க நம்மளாம் ஸ்கூல் நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் எல்லாம் ஸ்கூல் சின்ன பசங்களாம் தனியாக ஒன்றாவது படிக்கிற பசங்க எல்லாம் தனியாக ஸ்கூல் போயிட்டு தனியாக வருவாங்க. இப்படி தான் நடந்ததா? ஸோ இதுக்கு வந்து இவ்வளோ பாதுகாப்பாக ஒருத்தர் கூட்டிகிட்டு போய் விடணுங்கிறப்ப நான் எந்த நாட்டில் இருக்கோம்? நம்ம நாட்டில் இருக்கோமா இல்லை வெளிநாட்டில் இருக்கிறோமா சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு நிகழ்வு வந்து தானேயில் தானேயில் வந்து ஒரு பதினாறு வயசு பொண்ணு, சரி சின்ன குழந்தைய சொல்கிறோம் நம்ம ஸ்கூல் ஸ்கூலில் யாராவது கூப்பிட்டு போய் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு, பதினாறு வயசு பொண்ணு தானேயில் வந்து ஸ்கூலுக்கு போகுது, ஆட்டோவில் போகுது. ஆட்டோவில் வந்து ஷேர் ஆட்டோவில் போகுது. ஷேர் ஆட்டோன்னு நான் நினைக்கிறேன், ஏன்னா கூட ஒரு பேசஞ்சர் ஒருத்தர் இருக்கிறார். இந்த பொண்ணு ஏறி ஸ்கூல் கிட்ட போகுது. ஸ்கூல் கிட்ட போனோடனே என்ன ஆகுதுன்னா, நிறுத்துங்க நான் இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ டிரைவர் என்ன பண்ணியிருக்கிறான், நிறுத்தாமல் ரொம்ப ஸ்பீடாக போக ஆரம்பிச்சோன்னா அந்த பொண்ணு டக்குன்னு புரிஞ்சுட்டு அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் பாருங்க, உடனே ஜாமெட்ரி பாக்ஸை எடுத்து அதுலேருந்து காம்பஸ் எடுத்து அவனை குத்து குத்து குத்த ஆரம்பிச்சிருக்கு. குத்துனோன்னே அவனுக்கு வலி தாங்க முடியாது, கத்துனோடனே பக்கத்தில் அந்த ஆளை அப்படி தள்ளி விட்டுட்டு உடனே வெளில குதிச்சிச்சு. அவன் வந்து குத்துனோடனே கத்த ஆரம்பிச்சு ஸ்லோ பண்ணிட்டான். உடனே பக்கத்தில் இருக்க ஆளை தள்ளி டக்குன்னு வந்து வெளில குதிச்சுட்டு ஸ்கூல் போயிடுச்சு அந்த பொண்ணு. ஸ்கூலில் போய் எல்லாக்கிட்டையும் டீச்சர்ஸ் கிட்டே எல்லார்ட்டையும் சொல்லியிருக்குது. அவங்க பேரண்ட்ஸ்லாம் வந்து உடனே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
இது மாரி வந்து அந்த அந்த பொண்ணோட தைரியத்த, அந்த பிரேவ்னஸ், அந்த எவ்வளோ தைரியம் பாருங்க. அத வந்து எல்லாம் அவ்ளோ பாராட்டுறாங்க. இருந்தாலும் அந்த டயத்துல வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்குது. இதுக்கு வந்து காம்பஸ் எடுத்து குத்துற அளவுக்கு பரவால்ல. அவங்க கவனிக்கல. இதே வந்து எடுத்து குத்துற சமயத்துல பக்கத்துல இருக்க நோட்டீஸ் பண்ணி அத புடிச்சிருந்தான்னா, ஒரு பதினாறு வயசு பொண்ணு, சின்ன பொண்ணு. அது கைய கிய புடிச்சிருந்தான்னா என்ன பண்ணி, அதுவும் பகல்ல இதே அதே மாரி பன்னெண்டு மணி தான். பன்னெண்டு மணிக்கு போறப்ப தான் நடந்திருக்குது. இது சர்வசாதாரணமா இப்ப நடக்க ஆரம்பிச்சுருச்சுங்க. இது என்ன பண்றாங்கன்னா, இப்போ ஒரு கவர்மெண்ட் ஆளுதுன்னு வச்சுங்களேன், இப்ப நடக்கிறப்ப என்ன சொல்றாங்க? மத்தவங்கலாம் வந்து எதிர்க்கட்சி, மத்தவங்கலாம் வந்து எங்க ஆட்சியில இப்படிலாம் நடக்கல. அ இத விட குற்றங்கள் கம்மியா இருந்தது. இப்ப தான் ஜாஸ்தின்னு சொல்லி அரசியல் தான் பண்றாங்க. அதே சமயத்துல இன்னொரு ஆட்சி, இன்னொரு கட்சி ஆட்சி பண்ணிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, கவர்மெண்ட் இருந்ததுன்னு வச்சுக்கங்களேன். அப்ப அவங்க ஆப் ஆட்சி பண்ணாதவங்க எதிர்க்கட்சி என்ன சொல்லுவாங்க? எங்க ஆட்சியில வந்து இத விட கம்மியா தான் நடந்தது. இது மாரிலாம் நடக்கல அப்படின்னு சொல்லி எல்லாம் பாலிடிக்ஸ் தான் பண்றாங்க அந்த இடத்துல. ஸோ இதுக்கு நிரந்தர தீர்வு என்ன? எதனால நடக்குது? அப்படின்னு சொல்லிங்கிறத மறந்துடுறாங்க. இப்ப ஒரு நாற்பது, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, அவ்வளோ தூரம் வேணாங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கூட பாருங்க. இது மாரிலாம் நடந்ததா? சொல்லுங்க. ஏன்னா ஸ் சயன்ஸு, டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்திருக்குது. அது வளர்ந்து நல்ல விஷயம். ஆனா வந்து இது மாரி நிகழ்வுகள், பாலியல் வன்கொடுமைங்கிறது ஒரு சின்ன ஒரு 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 வயசு பத்து மாச குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் நடக்குது. இது வர வர ஜாஸ்தி ஆயிட்டே வருது. இதுக்கு என்னதான் தீர்வு? அத முதல்ல யோசிக்கணும். எப்படி அத்தன நம்ம என்ன சொல்றோம்? இந்த கவர்மெண்ட் இருந்தப்ப இங்க கம்மியா இருந்தது. நாங்க ஆட்சி பண்ணும்போது இப்படி தான் பேசுறாங்க ஒழிய, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே இருபது வருஷத்துக்கு முன்னாடி கூட நடந்தப்ப இப்படிலாம் நடக்கலையே! இவ்வளோ தூரம் நடக்கலையே! அதுக்கு முன்னாடிலாம் சுத்தமா அது மாரிலாம் கிடையாதே! ஸோ இப்ப புதுசா இப்ப நடக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம்? அத யாருமே ஆராய்ச்சி பண்றதே இல்ல. அவங்கவங்க வந்து அவங்கவங்க சுய லாபத்துக்கு தான் எல்லாம் பார்க்குறாங்க ஒழிய, மத்தபடி வந்து இத வந்து எப்படி தீர்வு காண்றது? இது என்ன காரணம்னு சொல்லி எல்லாருமே வந்து ஒண்ணு சட்டம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லையா? இல்ல இன்டர்நெட்லாம் வந்தனால பிரச்சனையா? செல்ஃபோன்னால பிரச்சனையா? சினிமாவுனால தான் பிரச்சனையா? என்னன்னு சொல்லி அத கண்டுபுடிச்சு, அது காரணம் என்னன்னு ஒரு சர்வே எடுத்து கண்டுபுடிச்சு, அத எப்படி தீர்க்கிறது நிரந்தரமா? இல்ல எப்படி குறைச்சிட்டே வர்றது? அப்படின்னு சொல்லி யாருமே அத ஸ்டெப் எடுக்கவே இல்லைங்க. ஒரு பிரச்சனை இது மாரி நடந்ததுன்னா, இன்சிடென்ட் நடந்ததுன்னா, உடனே வந்து போலீஸ் போய் தேடுறாங்க. அத சம்மந்தப்பட்டவங்க வந்து பாதிக்கப்பட்டவங்க வீட்ல மறியல் பண்றாங்க. போலீஸ் அவங்கள சமாதானம் பண்றாங்க. போய் அந் <coughs> குற்றவாளிய தேடுறாங்க, புடிக்கிறாங்க. அவங்க மேல கேஸ் ஃபைல் பண்றாங்க. இப்படியே தான் போயிட்டுருக்கு. அதாவது வந்தான், சுட்டான், செத்தான், ரிப்பீட் அது மாரி தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா ஒரு தீர்வே கிடைக்கல. மறுபடியும் வர வர ரொம்ப ஜாஸ்தியா வருதுங்க. ரொம்ப பெண்கள் இது ஒண்ணு, வரதட்சணை கொடுமையினால இறந்து போறது ஒண்ணு, சூசைட் பண்ணிக்கிறது ஒண்ணு, பயங்கரமா வந்துட்டுருக்கு. இது வந்து எதனாலன்னா, ஒரு சட்டம் வந்து கடுமையா இருந்ததுன்னா, ஒரு சமயம் இவ்வளோ தூரம் நடக்காதோ அப்படிங்கிற மாரி தோணுது நம்மளுக்கு. இப்ப இப்ப நம்ம கேள்விப்பட்டிருப்போம், யெமன்ல வந்து நிமிஷப்பிரியான்னு ஒரு நர்ஸ், நான் கூட அத பத்தி வீடியோ ரொம்ப மா- ஒரு கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி போட்டிருந்தேன். அந்த இப்ப அதோட வந்து அவங்களுக்கு வந்து மரண தண்டனை குடுத்துருக்காங்க. அத மெ- மரண தண்டனை குடுத்து பதினாறாம் தேதி நிறைவேற்றணும்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து ஒரு நர்ஸ் வந்து எம்என்ல போய் வொர்க் பண்றப்ப, அங்க வந்து ஒரு பார்ட்னரா இருக்கிறவருக்கோ ஏதோ பிரச்சனையில இவங்க கொன்னுட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா தப்பிக்கிறதுக்காக கொன்னேன்னு சொல்லி இந்த அம்மா சொல்றாங்க. சொல்லி கேஸ் நடந்து அவங்களுக்கு மரண தண்டனை குடுத்துட்டு, இப்ப பதினாறாம் தேதி நிறைவேற்றணும்னு சொல்லி கோர்ட் சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம் அது பிளட் மணின்னு சொல்லிட்டு அந்த பாதிக்கப்பட்ட இறந்த குடும்பத்தினர் வந்து ஒத்துக்கிட்டாங்கன்னா, இவங்க தப்பிக்கலாம் அப்படி மாரி அதுக்கு ரொம்ப போராடிட்டு இருக்கிறாங்க. நம்ம கவர்மெண்ட்லாம் கூட அதுக்கு ப ப சப்போர்ட் பண்ணி அதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மாரி வந்து ஒரு மத தலைவர்லாம் வந்து சொல்லி நிறுத்தி வச்சுக்கிறாங்க இப்பன்னு சொல்றாங்க. அந்த அளவு வந்து ஒரு பெண்ணா இருந்தா கூட அவ்வளோ தூரம் வந்து கொலைங்கிறப்ப அவ்வளோ தூரம் தண்டனை வந்து அவ்வளோ கடுமையா இருக்கு. அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா, இது சர்வசாதாரணமா நடந்துட்டு போயிட்டு இருக்கு. அது சிசிடிவி ஃபுட்டு சிசிடிவி கேமராலாம் பார்த்து ஃபுட்டேஜ்லாம் எடுத்து பார்த்துக்கிறாங்க. பிக்சர் கிளியரா இல்லாம போயிது. அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் எடுத்து இன்னைக்கு தான் வந்து அவன் ஃபோட்டோலாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஃபோட்டோ. இத பார்த்தீங்கன்னா, ஏதாவது பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா தகவல் குடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவன் வந்து அந்த ஆந்திரா பார்டர் கிட்ட இருக்கிறனால அந்த பக்கம் தப்பிச்சு போயிருக்கான்னு எல்லா போலீஸ்லயும் போட்டு போக்சோல வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு வந்து பாவம் அந்த குழந்தைக்கு வந்து பொன்னேரில போய் ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பண்ணிட்டு, அதுக்கப்புறம் ராயபுரத்தில வந்து மேல் சிகிச்சைக்காக அங்க வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இது நிரந்தர தீர்வு என்ன? இது மாரி நான் சொன்னேன் பார்த்தீங்களா? யெமன்ல வந்து ஒரு பெண்ணுக்கு இது மாரி நடந்ததுன்னா, அப்ப அந்த மாரி சட்டங்கள் வந்து கடுமையா இருந்ததுனால தான், அவ்ளோ வந்து குற்றங்கள் நடக்க மாட்டேங்குது. ஒன்று ரெண்டு நடந்தாலும் அவ்ளோ சீரியஸா ஆக்ஷன் எடுத்துர்றாங்க. ஸோ குற்றங்கள் ரொம்ப குறைவா இருக்கு. ஆனா நம்ம நாட்ல வந்து என்னன்னே புரியல. எவ்வளோ சட்டத்தில ஓட்டைகள் இருக்கு. அதுல வந்து வெளில வந்துர்றாங்க. அ வக்கீல் வாதத்தால வெளில வராங்க. நெறைய பேர் வந்து நெறைய இதுல வந்து கீழ் கோர்ட்டு, மேல் கோர்ட்டுன்னு போயிட்டு அதுல ரிலீஸ் ஆயிடுறாங்க. ஸோ சட்டம் வந்து கடுமையா இருந்ததுன்னா, கண்டிப்பா இது மாரி குற்றங்கள் கண்டிப்பா குறையும். அது இல்ல உங்களுக்கு இன்டர்நெட்னாலயா, இல்ல சினிமானாலயா, எதனாலன்னு தெரியல. இது வந்து பண்றதும் பார்த்தீங்கன்னா, பெரிய ஆளுங்கன்னு கிடையாது. ஸ்கூல் பசங்கள்லேருந்து எல்லாமே தப்பா பண்றாங்க. ஸ்கூல் பசங்க, சின்ன பசங்கள்லேருந்து அ பெரிய வயசானவங்க வரைக்கும் இந்த தப்ப பண்றாங்க. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம வந்து என்னன்னு சொல்லிட்டு இது கட்சி பாகுபாடு இல்லாம, எல்லா கட்சிகளும் சேர்ந்து கவர்மெண்ட் வந்து என்னன்னு சொல்லி ஸ்டெப் எடுக்கணும். இதே மாரி நடந்துட்டு இருந்ததுன்னா, பொம்பள பசங்க வச்சிருக்கவங்கலாம் வர வர பயப்படுவாங்க. ஐயோ! அந்த குழந்தைகள் எப்படி ஸ்கூல் போனா என்ன ஆகுமோ? ஏதோன்னு. ஏன்னா ஒவ்வொரு இன்சிடென்ட் நடக்கும்போதும் நம்ம ஒவ்வொன்னும் பாடம் கத்துக்கிறோம் நம்ப. இதுக்கு தீர்வு தான் என்னன்னு புரியல. என்ன பண்ணுவாங்க? ஐயோ! பசங்க போயிருக்கு என்ன ஆகுதோ? ஏதோ சொல்லி கூடவே இருந்தும் விட முடியாது. ஆட்டோல அனுப்புவாங்க, ஸ்கூல் வேன்ல அனுப்புவாங்க. இது மாரி வந்து பசங்க சேர்ந்து நடந்து போவாங்க. அது மாரிலாம் இருக்கும். இது மாரி ஒவ்வொரு எங்க போனாலும் இது மாரி ஒரு பிரச்சனை. எங்க ஹாஸ்டல்ல நடந்தாலும் ஹாஸ்டல்ல இருந்தாலும் ஒரு பிரச்சனை, நடந்து போனாலும் பிரச்சனை, ட்ரெயின்ல போனாலும் பிரச்சனை. எங்க பார்த்தாலும் பிரச்சனை. எங்க தான் போறது? எப்படி தான் வாழுறது? பசங்க எப்படி தான் படிக்கிறது? ஒண்ணும் புரியல. ஸோ இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து கண்டிப்பா வந்து இதுக்கு ஒரு தி ஒரு இது கண்டுபிடிச்சு தான் ஆகணும். ஒரு தீர்வு வந்து கண்டுபிடிச்சே ஆகணும். அதுவரைக்கும் எப்படா விடிவு காலம் வரும்னு சொல்லிட்டு நம்மளும் காத்துட்ருக்கோம். எப்படி ஒரு ஆட்சி வந்து மாற்றம் வருமா? இது மாரி சட்ட குற்றங்கள் குறையறதுக்கு யாராவது ஸ்டெப் எடுக்க மாட்டாங்களான்னு சொல்லி நம்ம ஏங்கிட்டு இருக்கிறோம். எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறோம். அதெல்லாம் ஒரு நாள் நிறைவேறுமா? எப்படா அந்த இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரும்? எப்ப இதெல்லாம் இந்த மாரி குற்றங்கள்லாம் குறையும்னு சொல்லி ரொம்ப என்ன சொல்ல எதிர்பார்ப்போட காத்துட்ருக்கோம். நம்ம இதுக்கெல்லாம் எப்ப தான் விடிவு காலம் வரும்னு. அதுவரைக்கும் நம்ம பசங்கள வந்து நம்ம ப அவங்களுக்கு ஒரு லைஃப் வர வரைக்கும் நம்ம அவங்கள வந்து நம்ம தான் வந்து கேர் எடுத்து பார்த்து எப்படி எப்படி சேஃப்டி மெஷர்ஸ்லாம் குடுத்து, எப்படி எப்படி தற்காப்பா ரொம்ப தைரியமா வளர்த்து, எப்படி எப்படி அவங்கள காப்பாத்திக்கணும்னு நம்ம சொல்லிக் குடுத்து தான் வளர்க்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க பசங்கள வந்து நம்ம இப்படி தான் வந்து வளர்த்தாகணும். இந்த உலகத்தில அப்படி தான் வாழ்ந்து ஆகணும். அதாவது அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு இல்லாம பிறத்தல் அரிதுன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இப்ப வந்து இது மாரி வந்து ஒரு நல்லபடியா வ பொறக்கறது கூட பரவால்ல. பொறந்துட்டு இது மாரி எந்த பிரச்சனையும் இல்லாம வாழறது ரொம்ப ரொம்ப அரிதா இருக்கு நம்மளுக்கு. யாருக்கு எப்ப என்ன நடக்குமோ என்னமோ தெரியல. யாரையுமே நம்ப முடியல. இல்லன்னா பாருங்க, ஒரு பட்ட பகல்ல நம்ம எங்கெங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோம் போச்சோம். இப்ப நம்ம திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் கும்மிடிப்பூண்டி இங்க இருக்கு. இங்க ஒரு குழந்தை வந்து ஒரு நடந்து போய் பகல் நேரத்தில ஒரு பன்னெண்டு மணிக்கு போ முடியலன்னா, இது எங்க போய் சொல்றது? என்னதான் இதுக்கு தீர்வுன்னு புரியல. இது நல்லபடியா ஒரு தீர்வு கிடைக்கும்னு நம்பிக்கையோட நம்ம காத்திருப்போம். இத்தோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேங்க. Thank you.